liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக என்டிஏ கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும், அதில் பாஜக அங்கம் வகிக்கும், குறிப்பாக கூட்டணி ஆட்சி நடைபெறும்னு அமித்ஷா தொடர்ச்சியாக பேசிட்டே வந்தார். எடப்பாடி எதுவுமே சொல்லலை, மௌனம் காக்குறாரு, ஒரு கருத்து கூட சொல்கிற சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி அவர்களுடைய ஸ்பீச் ஒரு ஃபயர் ஸ்பீச் அப்படின்னு சொல்லி அதிமுக காரங்கள்லாம் கொண்டாடுறாங்க. அதாவது முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி, பொன்விழா ஆண்ட கட்சி, இந்த கட்சியை எந்த கொம்பனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. முதல்வருக்கு பயம், அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வந்த உடனே முதல்வர் பயப்படுறாரு, நாங்கள் யார் கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஃபயர் ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. அவருடைய ஸ்பீச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த பயமும் எப்போதும் எழவில்லை, எழ வேண்டிய அவசியமும் இல்லை. காரணம், ஒரு பலமான கூட்டணியை கட்டியமைத்து இன்றைக்கு சூழல் வரை, நாளைக்கு என்பது அரசியலில் ஒரு மிகப்பெரிய இடைவெளி, எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இன்றைக்கு நிலைக்கு தேர்தலை சந்திப்பதாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு தொகுதிகளில் மகத்தான வெற்றி பெறும் என்பதுதான் யதார்த்தமான களச்சூழல். எனவே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணியை பார்த்து அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திமுகவினுடைய வேலையை இந்த கூட்டணி குறைத்திருக்கிறது. முருகன் மாநாடு என்று ஒரு மாநாட்டை நடத்தி அந்த மாநாட்டிலே நடத்தப்பட்ட கேலி கூத்துகள் எல்லாம் அதிமுகவுக்குத்தான் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியதே தவிர, இந்த இரு கட்சிகளும் சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான எந்த வியூகத்தையும் இதுவரை ஆக்கப்பூர்வமாக வகுக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது சும்மா போற போக்குல திமுகவை எப்போதும் ஏதாவது ஒரு வகையில் தொட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி செய்கிற அரசியல். திமுக எதிர்ப்பு ஒன்றை மட்டுமே மையமாக கொண்டு இயங்குகிற கட்சி அதிமுக. அதிமுகவுக்கென்று கொள்கை கோட்பாடு எதுவும் கிடையாது. திமுக எதிர்ப்பு ஒன்றுதான் பிரதானம். அதை மையமாக வைத்துத்தான் அந்த கட்சி உருவாக்கப்பட்டது. அதை மையமாக வைத்துத்தான் அந்த கட்சி இத்தனை காலமும் பயணித்திருக்கிறது. எனவே அந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு திமுக பயப்படுகிறது என்று சொல்லிவிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி யாருக்கு பதில் சொல்கிறார்? எப்படிப்பட்ட பதிலை அவர் சொல்ல வேண்டும்? முதலில் என்ன அல்லது இந்த பிரச்சனையை அறிந்து கொண்டே மடைமாற்றுகிற வேலையை செய்கிறார்? இந்த இரண்டு சிக்கல் இருக்குல்ல, இதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் பதில் சொல்லணும். என்னை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு தெரியாததை போலவே நடிக்கிறார். நீங்க முதல் கூட்டம் அமித்ஷா வந்து சென்னையில் இந்த கூட்டணியை அறிவிக்கிற கூட்டம், உங்களை பேசுவதற்கே அமித்ஷா அனுமதிக்கவில்லை. உங்களை பக்கத்தில் வைத்துக் கொண்டே அமித்ஷா சொல்கிறார், தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும், முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருப்பார், அதை சொன்னார்ல. அடுத்து மதுரை கூட்டத்துல என்ன சொன்னாரு? பாஜக அதிமுக கூட்டணி அரசு அமையும்னு பேசினாரு. அதையே நயினார் நாகேந்திரன் ஃபாலோ பண்ணி பேசினாரு. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா ஒரு புதிய கருத்தை சொன்னார். எடப்பாடி பழனிசாமியினுடைய காதுகளுக்கு அது வந்து எட்டியதா? எடப்பாடி பழனிசாமி அல்லது அதை கேட்டுக்கொண்டு அமைதியாக நகருகிறாரா? அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார், ஏன் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லல? நீங்க இப்படியே இந்த பக்கம் வாங்களேன். காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய முகமாக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கேவோ அல்லது ராகுல் காந்தியோ திமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார், எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமையும்னு பேசினா எப்படி இருக்கும்? யாருங்க முதலமைச்சர்? எங்க தலைவரை தாண்டி வேறு ஒருவர் யாரு திமுகவுல முதலமைச்சர்னு திமுக காரங்க கொந்தளிச்சிருக்க மாட்டாங்களா? இப்ப அண்ணா திமுகவில ஒரு நிசப்தமான சூழல் நிலவுதுன்னா யார் முதலமைச்சர் வேட்பாளர்? செங்கோடையனா? ஏற்கனவே ஒரு ஸ்கெட்சை செங்கோடையனை வச்சுதானே போட்டீங்க. இல்ல வேலுமணியை கையில எடுத்திருக்கீங்களா இப்போ? இதை யாரு கேட்கணும்? எடப்பாடி பழனிசாமி கேட்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி நிசப்தமாவே இருக்காரு.
இல்ல, அதுக்கு தானே பதில் சொல்லியிருக்கிறாரு, வெளிப்படையா பதில் சொல்லியிருக்கிறாரு.
என்ன பதில் சொல்றாரு?
தனி பெரும்பான்மையோட அதிமுக கூட்டி அமையும் சொல்லியிருக்கிறாரு.
அறுதி பெரும்பான்மையோடு அரசு அமைக்கும்னு சொல்றாரு. எந்த இடத்திலும்
எந்த எந்த கொம்பனாலும் அப்படிங்கும்போது அது அமித்ஷா பாஜகவுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜா இதை பார்க்க கூடாதா?
சரி சார், நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கிற அண்ணாவை பெரியாரை, பெரியார் கூட உங்களுக்கு கொள்கை தலைவர்கள் அண்ணாவை வச்சுக்கோங்க, ஏன்னா அண்ணாவின் பெயரால் தானே இயக்கம் நடத்துறீங்க. முருகன் மாநாடு என்று நடத்தி அண்ணாவை கொச்சைப்படுத்துகிறார்கள், இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். உங்களுடைய ரியாக்ஷன் ஒரு கண்டன அறிக்கையோட முடிஞ்சு போச்சு. நேற்றைக்கு கூட்டம் நீங்க குறிப்பிட்டதை போல அதிமுகவினர் கொண்டாடி தீர்ப்பதை போல ஒரு எழுச்சி உரையை நிகழ்த்திட்டாரு எடப்பாடி பழனிசாமினே வச்சுக்கோமே. அது வந்து பாரதிய ஜனதா கட்சியை நோக்கிய உரையினை கூட நீங்க வச்சுக்கலாம். நம்மளா முடிவு பண்ணிக்கிறது தானே. அவர் எதை நினைச்சு பேசினார்னு அவர்கிட்ட தானே கேட்கணும். அவர் கண்டிப்பாக பாஜகவை நினைச்சு பேசியிருக்க முடியாது. ஏன்னா பாஜகவை நினைச்சு பேசுவதாக இருந்தால் அவருக்கு வேட்டி ஈரமாயிடும். அப்படிப்பட்ட பயத்தில் அச்சத்தில் அவர் இருக்கிறார். அதனால்தான் இதுவரை பாஜக குறித்து எந்த கருத்தையும் அவர் தெரிவிப்பதற்கு தயாராகவே இருந்ததில்லை. இப்போதும் அப்படியே தான் இருக்கிறார். இந்த உரை கூட ஒப்புக்காக பேசப்பட்ட உரைதான். நீங்க இவ்வளவு காலமா ஒரு நிசப்தமான அமைதியோடு இருந்தீங்களா? அந்த அமைதிக்கு என்ன காரணம்? ஏன் அண்ணாவை இழிவுபடுத்திய போது உங்களால் சண்டமாருதம் செய்ய முடியவில்லை? அதற்கு எதிராக ஒரு கடும் கண்டனத்தை கூட பதிவு செய்ய முடியவில்லை. நேற்றைக்கு அதிமுகவை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது என்று சொல்கிறீர்கள். அந்த கொம்பன் யார் என்று சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா என்று கேட்கிறேன். நான் என்ன கேட்க விரும்புறேன், ஏன் இப்போது கூட ஒளிந்து மறைந்து சுற்றி வளைத்து பேசுகிறீர்களே தவிர நேரடியாக உங்கள் கருத்தை வைக்கிற தெம்பும் துணிச்சலும் உங்களுக்கு இருக்கா? ஏன் அந்த துணிச்சல் உங்களுக்கு இல்லை? உங்களுக்கு என்ன பயம் உங்களை தடுக்குது? கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறோம்.
கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடிவை சொல்கிற போது உங்களை பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு பேச விடாமல் அமித்ஷா பேசிவிட்டு போயிருக்கிறார். உங்களை பேசவே விடல. அதுவே நீங்க இன்னும் உணராம இருக்கீங்க, அல்லது உணர்ந்து அது குறித்து பேசுவதற்கு தயார் இல்லாத நிலையில் நீங்க இருக்கீங்க. உங்களை கபலீகரம் செய்ய வருகிறார்கள், யாரும் கபலீகரம் செய்ய முடியாது. யார் உங்களை கபலீகரம் செய்ய வருவது சொல்லுங்க. உங்களை கபலீகரம் செய்ய திமுக வந்துச்சுன்னு சொன்னா அது அப்பட்டமான பொய். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் உங்களை கபலீகரம் செய்யாதவர்களா இனிமேல் செய்ய போகிறார்கள். செய்வதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருந்த போது செய்திருக்கலாமே சார். இந்த அரசு ஊசலாட்டத்தில் இருந்துச்சு சார், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு. அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் நினைத்திருந்தால் அன்றைக்கே அந்த அரசை கவிழ்த்திருக்க முடியும். ஆயிரம் வழிகள் இருந்தது. ஆனால் கொள்ளைப்புற வழியாக இந்த அரசை எதிர்ப்பதற்கு அவர் தயாராக இல்லை. நெஞ்சுரத்தோடு நேருக்கு நேர் மக்களை சந்தித்து இந்த அரசை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வீழ்த்தினார். அதிமுகவை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் திமுகவுக்கு ஒருபோதும் இருந்ததில்லை என்பதற்கு பல சாட்சிகள் நமக்கு நிகழ்காலத்தில் இருக்கிறது, வரலாறாக இருக்கிறது. நீங்க யார் அழிக்க வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க. ஏன் அது குறித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை? உங்களை எந்த அச்சம் தடுக்கிறது? உங்கள் மகன் சிறைச்சாலைக்கு சென்று விடுவான் என்கிற அச்சமா? உங்கள் சம்பந்திக்கு அமலாக்கத்துறை அனுப்பி இருக்கிற சம்மனை தூசி தட்டி எழுப்பி விடுவார்கள் என்கிற அச்சமா? அதனால் தானே நீங்கள் இவ்வளவு மெனக்கெடுகிறீர்கள். உங்களுடைய எதிரி யார் என்பதை கூட உங்கள் கட்சி தோழர்களுக்கு சொல்ல முடியாத நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதைத்தான் நேற்றைய உரையும் உணர்த்துகிறது. உங்களால் பட்டவர் தரமாக அறிவிக்க முடியவில்லை. ஏன் கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்கன்னு ஒரு கண்டனத்தை உங்களால தெரிவிக்க முடியலையே. எப்படிங்க நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்லலாம்னு கேட்க முடியலையே. தொகுதி பங்கீடே அமித்ஷா தான் செய்ய போறார். நீங்கள் காத்திருந்து பாருங்கள். டெல்லியிலிருந்து தான் பட்டியல் வரும். எந்தெந்த இடங்கள் யார் போட்டியிட போகிறார்கள் என்கிற தகவலை அமித்ஷா தான் சொல்ல போகிறார். இவர் சொல்ல போவதில்லை, இவர் தொகுதி பங்கீடு செய்ய போவதில்லை. நேற்றைய உரை என்பது ஒரு கண்துடைப்பு நாடகம், அதிமுக தொண்டர்களை ஏமாற்றுவதற்காக பேசிய உரை.
இல்லை, தொடர்ச்சியாக இப்போ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு வந்தாங்க, ஆட்சியில் பங்கு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை மறுத்து பேசுகிறாரு. அது ஒரு விமர்சனம் இருந்தாலும் ஆனால் அவர் பேசியது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ இந்த சூழலில் இப்போ அதிமுகவுடைய அந்த நிலைப்பாடு வந்து பாஜக கூட்டணியை விரும்பாத ஒரு இடத்துக்கு போய் சேருது. ஏற்கனவே தாவேக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறதா தகவல் இருக்குது. அப்படி ஏற்பட்ட பா பாஜகவை கழட்டி விட்டு தவெக கூட சேர்ந்தா ஈஸியாக நம்ம வெற்றி பெறலாம்ங்கிற நிலைப்பாட்டுக்கு அதிமுக வந்து விட்டதாக இந்த உரையை நம்ம பார்க்கலாமா?
இந்த முடிவை அதிமுக எடுக்க முடியாது, பாஜக தான் எடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? டிசைட் பண்ற இடத்துல அதிமுக இல்ல சார், பாஜக தான் நீங்க இருக்கணுமா வேணாமான்றதை முடிவு பண்ணணும். ஏன்னா பிடி பாஜக கையிலும் அமித்ஷா கையிலும் இருக்கு. ஒண்ணு வேணாம் சார், நான் தொடர்ச்சியாக சொல்கிற செய்தி ஒன்றுதான். சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. சட்டப்பேரவையில இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர். காலையில சந்திப்போமான்னு சொல்லிட்டு புறப்படுறாரு சக சட்டப்பேரவை உறுப்பினர்கள்ட்ட. திடீர்னு காலையில ஐந்தரை மணிக்கு சக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அங்கொன்றும் இங்கொன்றுமா செய்தி வருது, என்னங்க எடப்பாடியார் டெல்லிக்கு போயிட்டாராம்ல, அமித்ஷாவை சந்திக்க போயிருக்காராம்னு. ஆறு மணிக்கு இந்த தகவல் கிடைக்குது, ஆறரை மணிக்கு இந்த தகவல் கிடைக்குது, எட்டரை மணிக்கு டெல்லியில இருக்கிறார்.
பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாரு, நாங்க கட்டடம் கட்டியிருக்கோம் பார்க்க வந்தோம்னு சொன்னார். அமித்ஷாவை பார்க்க வந்தோம்னு சொல்றாரு. மூணு கார் மாறி போய் அமித்ஷாவை போய் சந்திக்கிறாரு. அதை கேட்டா நான் எத்தனை கார் வேணுமோ மாறி போவேன், நான் கார்ல தானே போனேன், தவழ்ந்தா போனேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் வேற கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். நீங்க உங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை உறுதி செய்வதாக இருந்தால் கடந்த காலத்தில் என்ன நடந்தது? அருண் ஜேட்லி உட்பட ராஜ்நாத் சிங் உட்பட பல தலைவர்கள் போயஸ் கார்டன் இல்லத்துக்கு வந்து பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதாவை வீட்டில் சந்தித்து தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. யாராவது டெல்லிக்கு போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா? மேஜர் ஹோல்டு யாரோடது? நீங்க தானே மேஜர் பார்ட்னர், நீங்க தானே சார். உங்க மேலதானே சார் பாஜக டிராவல் பண்ண போகுது. அப்ப நீங்க தானே சார் அலைன்ஸை லீட் பண்ணணும். நீங்க தானே சார் இங்க வர வச்சு பேச்சுவார்த்தை நடத்தணும். ஏன் உங்களுக்கு கட்சி அலுவலகம்னு ஒண்ணு இல்லையா? எம்ஜிஆர் மாளிகைன்னு ஒண்ணு ராயப்பேட்டையில வச்சிருக்கீங்களா இல்லையா? அந்த அலுவலகத்துக்கு என்ன கேடு வந்துருச்சு? ஏன் உங்களுக்கு வீடு இல்லையா? வாசல் இல்லையா? நீங்கள் என்ன அனாதைகளா? ரோட்டில் திரியுற பரதேசிகளா? இல்ல இல்ல, உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, நீங்க பராரிகள் இல்லல்ல. நீங்க ஏன் டெல்லி ஓடி போய் பேசுறீங்க? அப்ப ஹோல்டு யாருகிட்ட இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? இன்னொன்னு ஒரு விஷயம் இதுல ரொம்ப அணுக்கமா பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி காலையிலேயே சொல்லலாம், நான் அமித்ஷாவை சந்திக்கத்தான் வந்திருக்கேன்னு சொல்லி. அமித்ஷா என்ன சொல்றாருன்னு கேட்டு அவர் சொல்றபடி நம்ம பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லணும். நம்மளா ஒரு கருத்தை தெரிவிச்சிடக்கூடாதுங்கிறதுனாலதான் காலையில கட்டடத்தை பார்க்க வந்தேன்னு சொன்னாங்க. கட்டடத்தை பார்க்கறதுக்கு இவர் என்ன கொத்தனாரா மேஸ்திரியா கட்டடத்தை பார்க்க வந்தேன்றது? சரி, புரியுதா உங்களுக்கு? அப்போ எந்த அளவுக்கு பாஜகவிடம் ஈல்ட் ஆயிட்டா, பாஜக கிட்ட போய் சரணடைந்து விட்டால் இந்த நிலைக்கு வருவார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ இந்த கூட்டணி முடிவுக்கு வர வேண்டுமா தொடர வேண்டுமா என்பதை முடிவெடுக்கிற இடத்தில் யாரு இல்ல, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவும் இல்ல, பாஜக தான் இருக்கு. பாஜக சொல்லணும், இந்த கூட்டணி வேண்டாமியா, நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனியா நின்ன பத்தியா, அந்த மாதிரி போய் நில்லு, அதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி வருவார். இல்ல இல்ல இது தொடரும், நூத்தி இருபத்தி ஐந்து இடங்களை எங்களுக்கு கொடுத்துட்டு மீதம் இருக்கிற இடத்துல நீ போட்டிட்டு இருக்கன்னு சொன்னா சரிங்க எஜமான்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற இடங்களுக்கு கேண்டிடேட் போடுறதுக்கு வருவார். அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டை கூட காமிச்சு ஒப்புதல் வாங்கிக்குவார். இவங்க எல்லாம் போடலாமா ஐயா, இல்ல வேற யாரையாவது மாத்தி போடணுமான்னு கேட்டு ஒப்புதல் வாங்கிக்குவார். அந்த நிலையில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. எனவே முடிவை இவர் எடுக்க முடியாது, பாஜக தான் எடுக்க வேண்டும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்தாரோ அதே போல் இப்போ தொடர்ச்சியாக பாமகக்குள்ள உட்கட்சி பூசல் நடைபெறுது. இப்போ அன்புமணி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறாரு. அந்த பாமகவுடைய பிரச்சனையை பேசி தீர்த்து முடிப்பதற்காக அமித்ஷாவை சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, பிரச்சனைக்கு காரணமே அமித்ஷா தானே, பாரதிய ஜனதா கட்சி தானே. ராமதாஸ் அதைத்தானே சொல்றாரு. இப்ப நீங்க யார் பிரச்சனையாக இருக்கிறார்களோ அவர்களிடத்திலேயே பஞ்சாயத்துக்கு போனா இந்த பிரச்சனை எப்படி தீர்வுக்கு வரும்? நீங்க ஏன் டெல்லிக்கு பயணிக்கிறீங்க? நீங்க பயணிக்க வேண்டியது தைலாபுரத்துக்கு. நீங்க சந்திக்க வேண்டியவர் அமித்ஷா இல்ல, உங்களுடைய அருமை தந்தை ராமதாஸை தான் நீங்க போய் சந்திக்கணும். நீங்க பிரச்சனையினுடைய மூலத்தை விட்டுவிட்டு வேறு இடத்தில் நோக்கி போய் நின்று கொண்டு, வேறு திசையில் போய் நின்று கொண்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதாக சொல்வது என்பது ஒரு கண் துடைப்பு, ஐ வாஷ் தான் அது. பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக போல. எதுக்காக டெல்லி போயிருக்கிறார்னா, தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நான் தான் தலைவர், என்னுடைய தலைமையில் இருக்கிற பாமக தான் அதிகாரப்பூர்வ அமைப்பு என்பதை நீங்கள் ஒரு அறிவிப்பாக வெளியிட செய்ய வேண்டும். நான் வந்து இப்ப ரைட்ஸ் கேட்க போறேன், நான் வந்து எனக்கு உண்டான அதிகாரத்தை கோர போறேன். ஏன்னா டெல்லி போறதுக்கு முன்னாடி அன்புமணி சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். கட்சியினுடைய மேஜர் பார்ட்டி என்கிட்ட தான் இருக்கு, நான் தான் கட்சிக்கு தலைவர், நான் தான் முடிவெடுக்க முடியும். இதான் அன்புமணி கொடுத்திருக்கிற நேற்றைய செய்தி. அந்த செய்தியை கொடுத்துட்டு தான் டெல்லிக்கு புறப்பட்டு போயிருக்காரு. சமரச பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொடர்ந்து யுத்தம் செய்துகிட்டே சமரச பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. தொடர்ந்து அறிக்கைகளின் வாயிலாக சண்டை தொடுத்து கொண்டே சமரச பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. சமரச பேச்சுவார்த்தைக்கு இரு தரப்பிலும் ஒரு அமைதி நிலவியதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தினாதான் அது முடிவுக்கு வரும். நேற்றைக்கு காலை வரை ஈரான் இஸ்ரேல் யுத்தம் மாதிரி போர் தொடுத்துட்டு இன்னைக்கு காலையில சீஸ் ஃபயர்னு சொன்னா அது உடனே முடிவுக்கு வந்துருமா? அப்படித்தான் இருக்கு இவங்களுடைய கதை. இப்ப நீங்க டெல்லிக்கு போறதுனால எந்த பிரச்சனையும் தீர்வுக்கு வரவே வராது. ராமதாஸ் ரொம்ப தெளிவா சொல்றாரு, பாஜக தான் இந்த குழப்பத்துக்கு முக்கிய காரணம்ங்கிறத அவர் வெளிப்படையாகவே சொல்றாரு. எனக்கு தெரியாது இந்த கூட்டணி அமைச்சது, இந்த கூட்டணி வேண்டாம்னு நான் சொன்னேன். வாசல்ல நின்னு பாரத் மாதா கி ஜேன்னு பத்து பேர் கத்துறான். அப்பதான் எனக்கு தெரிய வந்துச்சு, சௌமியாவும் அன்புமணியும் என் காலில் வந்து விழுந்து கதறி அழுதாங்க. வேற வழி இல்லாம நான் அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டேன். இதுதான் இந்த பிரச்சனையினுடைய முதல் புள்ளிங்கிறார்.
ஏன்னா அவர் வேற சொல்றாருல, திமுக திமுக பிடியில ராமதாஸ் சிக்கிட்டாரு, அதுக்காக அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் டெல்லி போயிருக்கிறாரு, திமுக பிடியிலிருந்து ராமதாஸை மீட்பதற்காக போயிருக்கிறாரு.
அதாவது மூப்பனாரை எதிர்த்தவர், வைகோவை எதிர்த்தவர், கலைஞரை எதிர்த்தவர், ஜெயலலிதாவை எதிர்த்தவர்னு அவருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. அவர் ஒருவர் பிடியில் போய் சிக்குகிற அளவுக்கு வீக்கான தலைவரா? ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் குறித்து சொன்ன செய்தியெல்லாம் ரொம்ப மோசமான விமர்சனம். என்ன சொன்னாருன்னா, குழந்தை போல மாதிரி. அதுக்கு என்ன அர்த்தம்னா பைத்தியக்காரன் ஆயிட்டார் ராமதாஸ்ன்னு பொருள்.
அவருக்கு சுய சிந்தனை இல்ல. அவரால் ஒரு குழந்தை என்ன சார் செய்யும்? தனக்கு தேவையான உணவை கூட எடுத்து உட்கொள்ளாது. அதை கூட ஒருவர் தான் அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டும். அந்த குழந்தை அழுதா அதுக்கு பசியா இல்ல வலியா வேதனையா என்பதை அருகில் இருப்பவர்கள் உணர்ந்து கொண்டு அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவெடுக்கணும். அப்ப அதற்குடைய மனநிலை எப்படி இருக்கும்? அது மாதிரி இருக்கிறாருன்னு இவர் சொல்றாரா, இல்ல குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த அரைகுறை ஆற்றல் தான் இந்த குழந்தைக்கு இருக்குன்னு சொல்றாரா? நேற்று ரொம்ப அழகா கேட்டாரு சேலம் எம்எல்ஏ அருள், அந்த குழந்தை தானையா உன்னை தலைவரா போட்டுச்சு, அந்த குழந்தை தானையா உன்னை ஒன்றிய அமைச்சராக்குச்சு, அப்பெல்லாம் அது குழந்தை இல்லையான்னு கேட்டார். சரியான கேள்வி அது. அப்ப நீங்க ராமதாஸை எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறீங்க? உங்களை வளர்த்து ஆளாக்கி, ராமதாஸ் சொன்னாரு ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு நடந்தே சென்று, உண்மை சார் அது. ஆனா திருமா கூட சொல்லல, வட மாவட்டங்களில் நான் மாலையிடுகிற அம்பேத்கர் சிலைகளில் பெரும்பான்மையானது ராமதாஸ் நிறுவியதுன்னு சொன்னார். உண்மைதான். அப்படிப்பட்ட அரசியல் பயணங்களை மேற்கொண்ட ஒரு தலைவரை பார்த்து, நான் சொன்ன தலைவர்களை எல்லாம் சேலஞ்சு பண்ண தலைவர் சார் அவரு. அவரை பார்த்து நீங்க வந்து திமுக பிடியில சிக்கிடுச்சுன்னா நீங்க யாரை கேவலப்படுத்துறீங்க? ராமதாஸ் எல்லாம் கேவலப்படுத்துறீங்க. உங்களை வளர்த்த ஆளாக்கிய ராமதாஸை கீழ அந்த ஊர்ல கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கீழே நிக்க வச்சு செருப்பால் அடிச்சா யாருக்கும் தெரியாதரா, யானை மேல ஏத்தி செருப்பால் அடிடாம்பாங்க. அந்த மாதிரியான வேலையெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்க. திமுக பிடியில் சிக்குகிறவரா ராமதாஸ்? ராமதாஸுக்கு சுய அறிவு இல்லையா? ராமதாஸுக்கு அனுபவம் இல்லையா? ராமதாஸுக்கு இயக்கத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று தெரியாதா? எல்லாம் தெரியும். தெரிந்ததால் தான் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்து, சரி இப்போது கூட நீங்கள் அன்புமணி என்று சொன்னால் உலகம் உங்களை திரும்பி பார்க்காது. அன்புமணி ராமதாஸ் என்று சொன்னால் தான் உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். அந்த இடத்தில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே இது போன்ற விமர்சனங்கள் எல்லாம் பாஜகவை மகிழ்விப்பதற்காக, பாஜகவிடம் நன்மதிப்பை பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்கிற மலிவான அரசியல் தானே தவிர ஒருபோதும் இது பிரச்சனைகளுக்கு தீர்வாகவே ஆகாது. நான் என்ன கேட்கிறேன்னா, ராமதாசினுடைய கணக்கு என்ன? சமூக நீதி அரசியலா? எப்ப தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு துவங்கினாரோ அன்றைக்கே அவர் சமூக நீதி அரசியலிலிருந்து எங்கோ ஒரு மூலைக்கு சென்று விட்டார் இல்லையா? எப்போது அவர் குடிசை கொளுத்துவதை நியாயப்படுத்தி பேசினாரோ, எப்போது அவர் சாதி கலவரங்களை ஊக்குவிக்கிற வகையில் பேசினாரோ, அப்போதே அவர் சமூக நீதி அரசியலுக்கும் அவருக்கும் தொடர்பில்லை என்பதை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல டிக்ளேர் பண்ணிட்டாரு. இவ்வளவையும் செய்ததற்கு பிறகு இவரை திமுக அகாமடேட் பண்ணிக்கணும்னு நினைக்குமா? திமுக ஒரு கொள்கை கூட்டணியை ஃபார்ம் பண்ணிருக்கு. சமூக நீதி அரசியல் பேசுகிற, மாநில சுயாட்சி பேசுகிற, ஒன்றியத்தில் கொட்டி கிடக்கிற அதிகாரங்களை அடித்து நொறுக்குகிற ஆற்றல் படைத்திருக்கிற அமைப்புகள் எவையோ, எதிர்க்கிற அமைப்புகள் எவையோ, அவையெல்லாம் ஒன்று சேர்ந்து ஓரணியில் திரண்டிருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? அப்ப ஏன் இந்த கட்சியை கொண்டு வந்து சேர்த்துக்கணும்? பிரச்சனையின் காரணமாகவே கொண்டு வந்து சேர்த்தோம்னா நீங்க என்ன அவ்வளவு பெரிய கட்டமைப்பா, வலுவான கட்டமைப்பா? உங்களை வீக்காக்கி தான் திமுக அதன் மீது பயணித்து தேர்தல் வெற்றியை பெற வேண்டும்னு ஏதாவது ஒரு அவசியம் இருக்கா? திமுகவுக்கு நீங்க எதிரியே கிடையாது.
திமுகவுக்கு உங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. உங்களை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் திமுகவுக்கு கிடையாது. அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து பொய் பிரச்சாரம் செய்கிறார். திமுகவை கல்லறிவதன் மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும் நினைக்கிறார். திமுக ஆலமரம், போறவன் வர்றவன்லாம் கல்லெறிஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனா அந்த ஆலமரம் எப்போதும் நின்று நிழல் தருகிற அமைப்பாகவே இருக்கிறது. அதனால் இவர்களுடைய கல்லடி சொல்லடி எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு அது பயணிக்கிறது. ஆனால் டெல்லி பயணத்தின் மூலமாக ராமதாஸை சமாதானம் செய்ய முடியும் என்று அன்புமணி கருதுவாரே ஆனால் அது பகல் கனவாகவே முடியும். ராமதாஸை டெல்லியால் ஒருபோதும் சமாதானம் செய்ய முடியாது.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.